கேஸ் சிலிண்டரோட expiry date எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் சப்ளை பண்ணோன்னே இந்த இடத்துல இந்த மூடிக்கு மேலே இந்த இது இருக்கும், இந்த சீலோடு தான் வரும். நீங்கள் உங்களுக்கு சிலிண்டர் சப்ளை பண்ண உடனே இதை இந்த சீலை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளார இருக்க வாஷர் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிட சொல்லுங்கள். இந்த கயிறை வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி இழுத்திங்கன்னா இந்த நாப் வெளியில் வரும். இந்த சிலிண்டரை இந்த இடத்துல உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த கயிறை இப்படி இழுத்திங்கன்னா இந்த பின் ரிமூவ் ஆகும். அதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமமே பட வேணாம், ஈஸியாக எடுத்துடலாம். மூடிட்டு இதை இந்த இடத்துல சப்போர்ட் கொடுத்துட்டு இழுத்திங்கன்னா இந்த பின்னு இந்த பின்னு வரும். நீங்கள் எடுத்துடலாம், ரொம்ப ஈஸி. இந்த இடத்துல இருக்க வாஷரை செக் பண்ண சொல்லுங்கள். இந்த இடத்துல டி டுவெண்ட்டி ஃபோர்னு போட்டிருக்கு பாருங்கள். இப்போ ஏபிசிடி நாலு லெட்டர்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. டுவெல் மந்த்ஸை பன்னெண்டு மாதங்களை மூணு மூணாக பிரிச்சுக்கோங்க. January, February, March A, April, May, June B, July, August, September C, October, November, December D. இப்போ வந்து டி டி டுவெண்ட்டி ஃபோர், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இதில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இந்த சிலிண்டரோட expiry date. ஏபிசி வந்து sorry January, February, March A, April, May, June B, July, August, September C, October, November, December D. இது வந்து December two thousand twenty four வரைக்கும் இதோட expiry date. இதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சிலிண்டரை யூஸ் பண்ணுங்கள். நாம் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் கழுவி இப்படி கமுத்து வச்சுருவோம். கமுத்து வைக்கும்போது கீழாக டச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பாட்டில் சீக்கிரம் காயாது. அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு கரண்டி உள்ளார விட்டு இப்படி வைக்கும்போது இந்த காத்தோட்டமாக இருக்கிறனால பாட்டில் சீக்கிரம் காஞ்சிரும். இந்த மாதிரி கமுத்து வைக்கும்போது காற்று உள்ளார போய் பாட்டில் நல்லா காஞ்சி அதுலேருந்து வர ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா காற்று உள்ளார போகிறதுனால சீக்கிரம் காஞ்சி பாட்டில் ஸ்மெல் வராமல் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் சிங்கில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நான்வெஜ் சமைச்சது இல்லை சிங்க்குக்கே உள்ள ஒரு ஸ்மெல் இருக்கும். அது போக்குறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா பாத்திரங்கள்லாம் விளக்கி முடித்ததுக்கப்புறம் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே வேஸ்ட்டு போடுறதுக்கு ஒரு இது வச்சுருப்பேன். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு தோல் போட்டு வச்சோம்னா சிங்க்கு ஸ்மெல்லாக அடிக்காமல் நல்லா மார்னிங் நம்ம எந்திரிச்சு வரும்போது கிச்சன் சிங்க்கு எந்த ஸ்மெல்லும் அடிக்காமல் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். பாட்டிலாம் கூட இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிறதுக்கு நியூஸ் பேப்பர் போட்டு வச்சு கழுவுனாலும் அந்த ஸ்மெல் போகும். மல்லிகைப்பூ டப்பாவில் போட்டிருந்த அந்த ஸ்மெல் போகிறதுக்கும் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சு வாஷ் பண்ணாலும் அந்த வாசம் போகும். அதனால் சிங்க்கில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சிங்க்கில் வர ஸ்மெல் வராமல் இருக்கும்.